நம்ம கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா vajramala agro foods அப்படின்றது நம்ம கம்பெனி பேரு. நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா சின்னமனூரை பேஸ் பண்ணி நம்ம இருக்கோம். மோர் தென் ஒரு 25 இயர்ஸ் வந்து நம்ம கம்பெனி வந்து பாரம்பரிய முறையில் நம்ம வந்து பிக்கிள்ஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் டெக் வந்து நம்ம எக்ஸிபிஷன் நடந்துட்டு இருக்கு. இதுல வந்து நம்ம ஸ்டால் வந்து 71ல ஸ்டால் வந்து நம்ம ஆக்டிவிட்டிக்காக நம்ம இங்க பண்ணிட்டு இருக்கோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா 2, 3, 4, இந்த 3 நாள் வந்து இங்க எக்ஸ்போ நடந்துகிட்டு இருக்கு. மதுரையில நம்ம போட்டிருக்கனால மதுரை மக்கள் எல்லாரும் வந்து இந்த ஸ்டாலோட விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம பிக்கிள்ஸோட ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட பிரண்டை பிக்கிள்ஸ் வந்து ஸ்பெஷலா இருக்கும். இது போக கார்லிக்கு, நெல்லிக்காய், மாங்காய், மா இஞ்சி, இஞ்சி புளி, இந்த மாதிரி ப்ராடக்ட் வந்து பிக்கிள்ஸ்ல வந்து நம்ம ஸ்பெஷல் ஐட்டமா பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டாவது நம்மள்ட்ட பிரியாணி பேஸ்ட், திண்டுக்கல் பிரியாணி பேஸ்ட்ன்றது நம்ம கம்பெனியில வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இது ரியல் டேஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிரைண்டிங் பேஸ்ட் வந்து ரியல் நம்ம வீட்டில் எப்படி பாரம்பரியமா தயாரிக்கிறோமோ அந்த முறைப்படி தான் நம்ம தயாரிச்சிருக்கோம். அதனால ரியல் டேஸ்ட் இருக்கும். நம்ம ரெடி டு எப்படி பண்றோமோ நம்ம ப்ராடக்ட்டை வந்து நம்ம பண்ணலாம். இதுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம எக்ஸிபிஷன் போட்டிருக்கனால ஸ்பெஷல் ஆஃபர் இந்த 3 நாளைக்கு மட்டுமே இந்த ஆஃபர் நம்ம எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கோம். எப்படின்னா மூணு பிக்கிள்ஸ் வந்து நம்ம 200 கிராம் பிக்கிள்ஸ் வந்து நம்ம மூணு ப்ராடக்ட் வந்து பாத்தீங்க கொடுக்கும்போது நம்மள இந்த ஒரு மாதிரி பவுல்ஸ் வந்து ஒரு 40 ருபீஸ் ஒர்த்த உள்ள பவுல் வந்து நம்ம ஃப்ரீயா கொடுக்குறோம், கண்டெய்னர் பவுல் கொடுக்குறோம். இதே போல வந்து பாத்தீங்கன்னா பிரியாணி பேஸ்ட்டுக்கு வந்து நம்ம இந்த பக்கெட் பிரியாணி பேஸ்ட் இதுல மூணு பீஸ் போட்டு நம்ம மூணு பீஸ்க்கு வந்து இந்த பக்கெட் பிரியாணி ஆஃபரா நம்ம கொடுக்குறோம். இது கன்சியூமருக்கு ஒரு அவேர்னஸ்க்காகவும் நம்ம இது பண்ணியிருக்கோம். குவாலிட்டி வைஸ் பர்ஃபெக்டா நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்க தாராளமா சிங்கிளா வேணும்னாலும் நம்மளால இங்க ப்ரொவைட் பண்ணி கொடுக்க முடியும் உங்களுக்கு. ஸோ நீங்க பார்த்து இதை யூஸ் பண்ணி பயன்படுத்திக்கினா நல்லா இருக்கும். ஓகேங்களா? Thank you.